Hi friends, இப்போல்லாம் நிறைய யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக படிக்கிறாங்க. நிறைய ஒரு டிகிரிக்கு 2 டிகிரி வாங்கி வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி படிச்சுட்டு அவங்க வேலைக்கு போகிறாங்களா அப்படின்னு யோசிச்சா, எனக்கு பிடிச்ச வேலை கிடைக்கட்டும், இல்லைன்னா என்னோடய படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உக்காந்துருக்காங்க. அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி செய்கிறத விட்டுட்டு நமக்கு பிடிச்ச வேலை கிடைக்கிற வரைக்கும், அப்படி இல்லைன்னா நம்ம படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கிற வரைக்கும், இப்போது கிடைக்கிற வேலை எதுவாக இருந்தாலும் அதை செஞ்சுட்டு நம்மளுடைய டே டு டே எக்ஸ்பென்சஸையும் நம்ம ஃபேமிலியோட ஃபினான்ஷியல் கண்டிஷனை கொஞ்சம் அப்லிஃப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் நம்ம படிப்புக்கு தகுந்த வேலையோ இல்லை நமக்கு ரொம்ப நெருக்கமான வேலையோ பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நமக்கு டைமும் வேஸ்ட் ஆகாது அப்படின்னு என்னுடைய ஒரு சின்ன கருத்து நான் சொல்லணும்னு நினச்சேன். நான் அப்படி தான் என்னோடய வாழ்க்கையில் நான் 10 years before நான் அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி தான் அப்ளை பண்ணேன். வேறு வழி இல்லை, அப்ளை பண்ணி தான் ஆகணும். சரி வாங்க, நாம் இன்றைக்கான கதைக்குள்ளே போகலாம். அங்கே யார் என்ன வேலை செய்கிறாருன்னு பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய கப்பல், நம்ம டைட்டானிக் கப்பல்னு வச்சுக்கலாமே, அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய கப்பலில் பயணிகள் வந்து பிரயாணம் செய்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சிட்ருக்காங்க. டிக்கெட்ஸ் எல்லாம் பயங்கரமாக சேல் ஆகிருக்கு. அந்த கப்பலோட ஓனருக்கு பயங்கர குஷி, ஏன்னா நிறைய லாபம் கொட்ட கொட்டன்னு கொட்ட போகுது. அந்த கப்பல் இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட போகுது அப்படின்னு அனௌன்ஸ் வருது. அந்த ஓனருக்கு பயங்கர குஷி, சந்தோஷமாக ஓகே அப்படின்ட்டு அந்த கப்பல் புறப்படுறதை பார்த்துட்டே இருக்காரு. திடீர்னு அந்த கேப்கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. என்னன்னே தெரியல, இன்ஜினில் ஒரு கோளாறுன்னு நினைக்கிறேன், கப்பல் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் அந்த ஓனரை வந்து சேருது. இப்போ தான் சந்தோஷமாக இருந்தார். அவருடைய சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கலை, ரொம்ப நேரம் நீடிக்கலை. இந்த நியூஸை கேட்டவுடனே அவருக்கு என்ன செய்யுதுன்னு புரியல. டக்குன்னு அவர் கூட இருந்த அவருடைய அசிஸ்டண்ட் சொல்கிறாரு, ஐயா, நம்மக்கிட்ட வேலை செஞ்ச ஒரு பழைய எம்ப்ளாயி ஒருத்தர் இருக்கார். அவர் இந்த கப்பலுடைய கம்ப்ளீட்டாக டிசைன் பண்ணதுலேருந்து இந்த ப்ராடக்ட் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் ஆகிற வரைக்கும் அவர் இருந்தார். எனக்கு என்னவோ அவரை கூப்பிட்டா இந்த ப்ராப்ளம் இப்போ இருக்கிற இந்த ப்ராப்ளமை அவரால் தான் சரி பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்வார். இதை கேட்ட ஓனருக்கு ஓகே, அவர் கூப்பிடுங்க, எவ்வளோ செலவானாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இம்மிடியேட்டாக அவரை வர வைக்கிறாங்க. அவரும் வராரு. அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசானவர், ரிட்டையர் ஆகியிருக்காரு. சர்றன்னு வராரு. அவருடைய டூல் கிட்ஸோட வந்துட்டு என்னமே யாருக்கிட்டையும் இன்னும் பேசலை. கேப்டன்கிட்ட போய் ஸ்ட்ரைட்டாக என்னன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் பேசுகிறாரு. பேசிட்டு இது எல்லாத்தையும் அந்த ஓனர் வந்து, அந்த கப்பலுடைய ஓனர் வந்து பார்த்துட்டே இருக்கார். அந்த பெரியவர் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கேப்டன் கிட்டேருந்து என்ன என்ன நடக்குது அப்படின்றது வாங்கிட்டு இவர் போயிட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த கப்பலில் ஏதோ ஒரு மிஷினில் 2 தட்டு தட்டுறாரு. ஒரு ஹேமரை எடுத்து ஒரு சின்ன ஸ்க்ரூவை வந்து அடிக்கிறாரு. அண்ட் then இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. கேப்டனும் இப்போ அந்த கப்பலை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸ்டார்ட் ஆகுது, மூவ் பண்ணுங்க அப்படின்றாரு. அதுவும் மூவ் ஆகுது. இதை பார்த்துட்டு ஓனருக்கு பயங்கர குஷி. ஓகே, நம்ம தப்பிச்சிட்டோம், இந்த பெரியவர் நம்மளை ரொம்ப காப்பாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப குஷியாக இருக்கார். இவர் பெரியவரும் அவருடைய டூல் கிட் அதை எடுத்துகிட்டு சர்ன்னு கிளம்பி போயிட்டே இருக்கார். சரியாக ஒரு வாரமோ 10 நாளோ கழித்து அந்த பெரியவர் வந்து இந்த கப்பல் ஓனருக்கு ஒரு பில் அனுப்புகிறாரு. அந்த பில்லில் பர்டிகுலர்ஸ் போட்டிருப்பாங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூவோட ரேட்டு $1, அந்த ஸ்க்ரூவை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு $999 அப்படின்ற மாதிரி ஒரு 50,000ன்னு வச்சுக்கலாமே அப்படின்ட்டு அந்த ரேட்டை போட்டு அவர் அந்த பில்லை அனுப்பிச்சிருப்பார். இந்த பில்லை பார்த்த உடனே அந்த கேப்டன் அந்த ஓனருக்கு வந்து பயங்கர கோபம் ஆயிடுது. என்னது $1000 ஒரு ஸ்க்ரூவோட விலை $1, அந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணுறதுக்கு $999, என்ன இது அநியாயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீங்கள் செஞ்ச வேலையை கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி எங்களுக்கு பில் கொடுங்க அப்படின்னுவார். ஸோ திரும்ப ரிட்டர்ன் அனுப்பிச்சிருவாங்க அந்த பில்லை. இவரும் அந்த ரிட்டர்ன் வந்த பில்லை வந்து திரும்பவும் அதே மாதிரி எழுதிட்டு அது கீழே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாரு. என்னன்னா ஒரு ஸ்க்ரூவோட விலை வந்து $1 தான், ஃபைன். அந்த ஸ்க்ரூவை எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றன்னு அந்த நாலேஜ்க்காக $999 அப்படின்னு சொல்லி திரும்பவும் இந்த பில்லை அனுப்புவார். அதை பார்த்துட்டு அந்த கப்பல் ஓனரும் இவருக்கு பே பண்ணுவாங்க. இப்படி தான் நம்மளுடைய எக்ஸ்பர்டைஸ் எது இருக்கோ அதுக்கு நம்ம கண்டிப்பாக 100% சார்ஜ் பண்ணலாம். ஃப்ரீயாக பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா எல்லா தொழிலுமே சில நுணுக்கங்கள் இருக்குது. அந்த நுணுக்கங்கள் எல்லாராலையும் கற்றுக்க முடியாது. Even for example news paper போடுறதுலேருந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஹார்ட் சர்ஜரி வரைக்கும் எந்த வேலையிலுமே ஒரு சின்ன சின்ன நுணுக்கம் இருக்குது. அந்த ஒரு டெக்னிக்ஸ் அது ஓவர் ஏ பீரியட் நாம் அந்த வேலையை திரும்ப திரும்ப செய்யும்போது நமக்கே அது கைவசமாகும். அந்த டெக்னிக் தான் ரொம்ப முக்கியம். இந்த ஒரு கதையை தான் நான் இன்றைக்கி சொல்லணும்னு நினச்சேன். நமக்கு பிடிச்ச வேலை கிடைக்கிற வரைக்கும் கிடைச்ச வேலையை செய்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.